இந்திய தேசத்தினுடைய தென்கோடியிலே பிறந்து இந்தியா பூராவும் இருக்கின்ற மக்களினால் அன்பு செலுத்தப்பட்டு சர்வதேச அரங்கிலே இந்தியாவை தலை நிமிர்ந்து நிறுத்திய பாரத ரத்னா ஐயா கலாம் அவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இல்லை என்ற வருத்தம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தன் குடும்பத்திலே ஒருவரை இழந்த அந்த துயரத்தை பார்க்க முடிகின்றது. தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக அவர் இருந்திருக்கின்றார். அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, தொழில்துறையிலே தலைவர்களாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இந்தியனுடைய மனதிலும் தலைவராக அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய காலம் பூராவும் இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும், இந்தியாவை வளர்ந்த நாடாக்க வேண்டும் என்ற கனவுகளோடு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாணவர்களையும் சந்தித்து அவர்களையெல்லாம் முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாடுபட்டிருக்கின்றார். இந்தியா வளர வேண்டும், வல்லரசாக வேண்டும் என்று சொன்னால் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கிற மாணவர்கள் அத்தனை பேரும் விஞ்ஞானிகளாக மாற வேண்டும். வெளிநாடுகளிலே புதிய ஆராய்ச்சிகளுக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் இருக்கின்ற ஊக்கம் இந்தியாவிலே இன்றைய தேதியிலே இல்லாமல் இருக்கின்றது. ஐயா கலாமுடைய நினைவுகளை போற்றும் விதமாக அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற மத்திய மாநில அரசுகள் இந்திய மாணவர்களை விஞ்ஞானிகளாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஐயா கலாம் அவர்களுடைய பெயரிலே இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் மாணவர்களை விஞ்ஞானிகளாக மாற்றக்கூடிய ஆராய்ச்சி கூடங்களை அமைக்க வேண்டும். அதன் மூலமாக லட்சக்கணக்கான விஞ்ஞானிகளை உருவாக்கி மறைந்த ஐயா கலாம் கண்ட கனவுகளை நிறைவேற்ற இந்தியாவை வல்லரசாக வளர்ந்த நாடாக மாற்றக்கூடிய அந்த முயற்சிகளை செய்வதுதான் நாம் எல்லோரும் இன்றைக்கு சிறந்த அஞ்சலி செலுத்துவதாகும்.